சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் முதலாவது வினாவாக நாம் சிந்திக்க இருப்பது, புதுக்கோட்டையிலிருந்து பாலா அவர்கள் கேட்கிறார்கள், மண் சோறு சாப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு முறை வச்சிருக்காளே, அது என்ன, ஏன் அதை சாப்பிட்றா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இது வந்து குலதெய்வ வழிபாட்டில் வரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இந்த குலதெய்வங்கிறது என்ன அப்படின்னா இடம் சார்ந்தது, ஒரு இடத்துல தான் இருக்கும். இப்போ கொட்டூர் அங்காளம்மன் அப்படின்னா அந்த கொட்டூர் அப்படிங்கிற ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதுதான் அந்த அந்த ஊர் அங்காளம்மன்னா அதான் அர்த்தம். மேல்மலையனூர் அங்காளம்மன் அப்படின்னா மேல்மலையனூருக்கு தான் போகணும். அங்காளம்மன் ரெண்டும் ஒன்றா இருந்தால் கூட அந்த இடத்துக்கு தான் விசேஷம் குலதெய்வத்துக்கு. அதனால் அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கு முதல்ல இருக்கக்கூடிய ஆதி காலங்கள்ல எல்லாம் என்ன பண்ணியிருப்பான்னா, இது வந்து தேவஸ்தானம்னு சொல்லுவோம். இப்போ கூட அந்த வழக்கம் இருக்குது. ஸ்தானம்னா என்ன? இடம், இதற்காக ஒதுக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். வழிபாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு தேவஸ்தானம்னு பேர். ஆலயங்கிறது அப்புறம்தான், முதல்ல இடத்த ஒதுக்கணுமோ இல்லையோ, அந்த இடத்த தேவஸ்தானம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி குலதெய்வத்துக்காக ஒரு இடத்த ஒதுக்கி இருப்பாள். அந்த இடத்துல சில குளம், அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல்லாம் இல்லை, சில நேரங்களில் மிகப்பெரிய மழை இல்லாமலாலோ இல்லை போர்னாலோ அதிகமான வறுமை இருக்கும். சாப்பாட்டுக்கே வந்து ஒரு குடும்பம் கஷ்டப்படும். காலம்புரை சாப்பிட்டா மத்தியானம் இருக்காது. அந்த மாதிரி சாப்பாட்டுக்கு சிவாயனமாக அந்த மாதிரி நிலைமையெல்லாம் யாருக்கும் எப்பொழுதுமே வரவேப்படாது. எப்பொழுதுமே சிவனை வேண்டிக்கிறோம். இருந்தாலும் சொல்கிறோம் இந்த மண் சோறு அப்படிங்கிற விஷயம். அப்போ குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிப்பா, நான் உனக்கு மண் சோறு சாப்பிட்றேன், என்னுடைய குடும்பத்தில் வம்சத்தில் யாருக்கும் சாப்பாட்டு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சாப்பாடு கிடைக்கும், மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும். அதுக்காக குலதெய்வத்து சன்னதியில் அந்த மண் சோறை சாப்பிட்ற வழக்கம் இருக்குது. அதே மண் சோறை புன்சோறு அப்படிங்கிறதான். இப்போ அது புன்சோறுன்னு மாறி போச்சு. புன்சோறுன்னா என்ன அப்படின்னா, அந்த காலத்துலலாம் கொள்ளை நோய்கள் அதிகம். வயிற்றுல ஒரு விதமான கட்டி வரும், குழந்தையெல்லாம் இறந்து போயிடும் பிறக்கும் போதே. அதாவது கொஞ்சம் ரெண்டு வயசு மூணு வயசு அந்த அந்த மாதிரி விஷயங்கள். இந்த மாதிரி ஒரு மருத்துவ வசதியெல்லாம் இல்லாத காலம், எல்லாத்துக்குமே கடவுளை நம்பின காலம். குலதெய்வம் தான் அனுகிரகம் பண்ணணும். அப்படி அனுகிரகம் பண்ணும்போது புன்சோறு அப்படின்னு சொல்லுவாள். அந்த குழந்தைக்கு ஏதாவது வியாதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு அந்த குழந்தைக்கு வியாதி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தையே சாப்பிட சொல்கிறேன்னு வேண்டிப்பா. அப்படி இல்லைன்னா அதனுடைய தாயாரோ இல்லை வயசில் மூத்தவா யாரோ அவள் வந்து அவள் சார்பில் வியாதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி குலதெய்வத்தினுடைய சன்னதியில் அந்த சாப்பாடை சாப்பிடுவாள். அதுக்கு பேர் புன்சோறு. அதை பின்னாடி பொன் சோறு அப்படின்னு வச்சா ஒன்று வறுமைக்கு சாப்பிட்றது இல்லது வியாதிக்கு சாப்பிட்றதுன்னு சொல்லுவாள். இந்த இரண்டு நாளும் வந்து வியாதி நீக்கமும் உணவு வறுமை நீக்கமும் ஆரோக்கியமும் இந்த வழிபாட்டில் இருக்குது. அதுவும் கிருத்திகை அப்படிங்கிற ஒரு விரதத்தில் ஒருத்தர் ஒவ்வொரு மாதிரி விரதம் இருக்கா. முருகனுடைய வழிபாட்டில் சில பேர் அலகு போட்டுக்கிறா, காவடி எடுக்கிறா, இந்த மாதிரி ஒவ்வொரு விரதம் இருக்கா. அப்படி இருக்கிற வல்லையே தரையில் சாப்பிட்றது அப்படின்னு முருகனுக்கு ஒரு மிகச்சிறப்பு விரதம் சொல்லியிருக்கா. அன்றைக்கி மூணு வேளையும் தரையில் சாப்பிடுவா, எங்கே இருந்தாலும். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, குலதெய்வம் சன்னதியில் சாப்பிட்றதுக்கு பேர் தான் மண் சோறு. இந்த புன்சோறும் மண் சோறும் குலதெய்வத்தினுடைய சன்னதியில் சாப்பிட்றது. ஆனால் இந்த முருகனுடைய வழிபாட்டில் மாத்திரம் எங்கே இருக்காளோ அவள் அவள் எங்கே இப்போ அவள் குலதெய்வம் பழனியில் இருக்கும், அவள் வந்து சென்னையில் இருப்பாள் அப்படின்னு சொன்னால் அந்த முருகனை வேண்டின்ட்டு அது மாதிரி வியாதி நிவர்த்தி ஆறுது, என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வியாதி நிவர்த்திக்கு மாத்திரம் முருகனுடைய வழிபாட்டில் இந்த பிரார்த்தனை சொல்லப்படலை. வியாதி நிவர்த்தி அடிக்கடி வரவாளுக்கு வியாதி நிவர்த்திக்காக எங்கே இருக்காளோ அங்கேயே முருகனை நினச்சி தரையில் சாப்பிடுவாள். தரையை அலம்பி விட்டுட்டு அதில் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குது. அதாவது ஆத்மநாத சுவாமி அப்படின்னு ஒரு சுவாமி இருக்குது. அது சில பேர் குலதெய்வமாக இருக்குது. நாம் ஆவியுடையார் பார்க்குற அந்த ஆத்மநாத சுவாமியிலிருந்து சற்று மாறுபட்ட ஒருவர். அங்கே என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பீடம் இருக்கும். அந்த பீடத்து மேலே சாதத்தை கொட்டி அதை நைவேத்தியம் பண்ணுவாள். அந்த நைவேத்தியம் அந்த நைவேத்தியம் பண்ணின சாதத்தை எல்லாருக்கும் கொடுப்பா. தரையில் தான் கொட்டுவா. தரையில் போட்டு பெரும்படையல்னு. இப்போ மற்றபடி பெரும்படையல் அப்படிங்கிறது வாழை இலையில் போடுவா. அப்படி இல்லைன்னா இந்த தென்னங்கீத்து இருக்குது பாருங்கள், அதை முடஞ்சி அதில் போடுவா. அப்படி இல்லைன்னா வஸ்திரங்களை பெருசாக நீட்டி அதில் போடுவா. ஆனால் இந்த ஆத்மநாதர் அப்படிங்கிறது ஒரு விதமான, அதாவது நான் சொல்கிறது திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய ஆத்மநாத சுவாமி சாட்சாத் சிவபெருமான் அவர் வேற. ஆத்மநாதர்னு குலதெய்வத்திலேயே ஒரு சாமி இருக்குது. அந்த குலதெய்வ சாமிக்கு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆத்மநாத சாமியை குலதெய்வமாக வச்சுன்னு இருக்கிறவாளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, வெறும் மேடை தான் வச்சுருப்பா. ஒரு கருங்கல்ல இருக்கும் அந்த மேடை. அந்த மேடையில் சாதத்தை வடித்து கொட்டி சுவாமியை கூப்பிடுவா.
அது ஒரு விதமான இசையெல்லாம் வச்சுருக்கா. அதை அசைச்சா அந்த சாமி வரும், அவர் பேரில் ஏறி அது குறி சொல்லும். அப்போ அந்த சாத்தை அள்ளி எல்லாருக்கும் கொடுக்கும். அதுக்கும் மண் சோறுன்னு தான் பேர். அந்த மேடையில் இருக்கக்கூடிய அந்த சாதத்தை வடித்து தரையில், வெறும் தரை அலம்பி விடுவா. ஒரு மேடை கட்டியிருப்பான். அந்த மேடையில் அப்படியே தரையில் கொட்டி நைவேத்தியம் பண்ணி அந்த உடுக்கையெல்லாம் அடித்து வரவழைச்சி எல்லாருக்கும் அது ஒரு கைப்பிடி அது பிரசாதமாக கொடுக்கும். பிரசாதமே சாதம் இந்த மண் சோறு தான்.